பேசினதுனாலதான் போய் மனசுக்குள்ளேயே வச்சு நான் உருக்கிட்டு கிடக்குறேன் எங்க கல்யாணத்துக்கு என்ன கேட்க வேண்டியதானே ஐம்பதாயிரத்தை முடிச்சுக்கிட்டீங்க மகனுக்கு ஆகுனா பிள்ளைங்கிறீங்க உங்க மகனுக்கு மாத்திரம் அப்படி கல்யாணம் பண்ணிடுங்க அப்படின்னு கேக்கணும்

சொல்லிப்பா என்ன எல்லாத்தையும் சொல்லிருப்பா நல்லா சொல்லி ஒப்பிச்சிருப்பா அதெல்லாம் ஒரு அப்படியே குசு வருது முக்கறது மோணகரத일까지 வரைக்கும் சொல்லிட்டு வருவா சரி நான் பாட்ட சொல்லி வைக்கிறேன் ஆ பாரு பாட்டுகிட்ட இதா வந்துச்சுனா அவளுக்கு அப்படியே பகுமானமா நல்ல ஊடா போய் உட்காரணும்னு அந்த ஆடேட்டில இல்ல அவங்க வீடு வந்து பாளு வீடு ஒரு வந்து கொஞ்சம் பலசர்க்க ஏடி வென் போ

பக்கத்தில் புதூர் பக்கத்தில் திருப்பதி அப்பன் திருப்பதி அப்பன் திருப்பதி அங்கே நான் வந்து சேஷனில் வந்து இந்த மகளோட மருமையை வந்து அங்கே வேலை பார்க்குறாங்க பிசிஆர் அவர் பேர் பேர் வந்து பூபா அவருடைய அப்பா அவர் இன்ஸ்பெக்டராக இருக்காரு அவர் வந்து செந்தில் குமார் இப்போ எங்கே வேலை பார்க்குறாரு இப்போ வந்து சாத்தூரில் வேலை பார்க்குறாரு விருதுநகர் சாத்தூரில் வேலை பார்க்குறாரு அவர் டிராபிக் இன்ஸ்பெக்டராக இருக்காரு பிள்ளையை கட்டி கொடுத்து ஏழு நிமிஷமா பிள்ளையை வந்து சித்திரவாதப்படுத்தி கொஞ்ச லஞ்சம் இல்லை எவ்வளவோ ஆளுகளை வச்சு பஞ்சாயத்து பண்ணி பேசி சரி இன்னைக்கு நேற்று காலையிலிருந்து பிள்ளைய வந்து கொடுமையான தாக்கி மரதட்சணை வாங்கிட்டு வர சூழ்நிலை இதுல வந்து ரொம்ப ஆதாரப்பூர்வமான ரெக்கார்டிங்கில் பண்ணி ரசிச்சு எல்லாமே பண்ணியிருக்காங்க இதுல வந்து ரொம்ப பிள்ளைய சீரியஸான நிலமையில நான் வந்து வீட்டில இருந்து காப்பாற்றி ஜிஹெச் மாதிரி ரொம்ப மோசமான சூழ்நிலை இருக்காங்க பிள்ளைய வந்து காப்பாற்றி அவளை வந்து பிள்ளைய போகிறாங்க அழிச்சு குடும்ப கொடுத்து இதை பூரா அவர் பண்ணதை பூராமே அந்த ஆடியோ எடுத்து அவங்க காயுதாப்பனார்கிட்ட சிரித்து பேசி ரொம்ப சந்தோஷமான ஒரு சந்தா பேசியிருக்காரு இந்த கொடுமையில் கொஞ்சம் நெஞ்சமில்லை இதே கோயம்புத்தூரில் நடந்த பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பிள்ளைகளாக சேர்த்துக்கிட்டு இருக்கேன் நான் ஒரு கொஞ்ச நேரம் வர தாமதப்படுத்துனால என் பிள்ளை இறந்துருக்கேன் இன்றைக்கி வந்து ஹாஸ்பிட்டல் ஜிஎஸ்எல் சேர்த்துருக்கேன் தமிழக அரசு நல்ல ஒரு தீர்வு காண்சி இதுக்கு வந்து சட்டப்படி எல்லாம் நடக்கணும் என் பிள்ளைக்கு நடந்த மாதிரி வித்து எந்த பிள்ளைகளுக்கு நடக்கக்கூடாது இது வந்து ரொம்ப இது லாஸ்டா மிக வரதட்சணை கொடுமைங்கிறது பயங்கரமான இருக்கு உங்க பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தது வரதட்சணை வரதட்சணையாங்கிறது என் பிள்ளைக்கு கணக்கு வழக்கம் இல்லாம நான் கொடுத்துருக்கேன் இதுல வந்து அவர் ஆடியோவில் எல்லாமே வரதட்சணையா கேட்கிறாங்க எல்லாமே எனக்கு அதை கொண்டு வா இதை கொண்டு பண்ணிறாரு கேட்டு பிள்ளைகளை அடிச்சு எனக்கு துன்படுத்துனது கொஞ்சம் கொஞ்சம் இல்ல இதே நான் கொஞ்சம் தாமதப்படுத்திருந்தேன் என்ன கண்டிப்பா தான் இல்லையா ஒரு துறையாம எவ்வளவு ரூபாய் இது வரை இல்ல சீர சீரா எவ்வளவு குடுத்துருப்பேங்க நகை எவ்வளவு போட்டிருப்பீங்க சும்மா சொல்லுங்க இரு வரிசையெல்லாம் நிறைய முறையில செஞ்சு அறுபது ரூபாய் நகைக்கு மேல இது கணக்கு இல்லாம அவனுக்கு இல்ல சும்மா சொல்லுங்க இல்ல நகை எவ்வளவு அறுபது மூணு நகை வரையும் போட்டிருக்கேன் சரி இதுல மேக்கூட்டி எல்லாமே ஒரு கொடுமையான ஒரு விஷயம் என்னன்னா வயலுக்கு எப்பயோ முடி எடுக்கிறது இப்பயே என்ன கொடுப்பாங்கன்னு கேளுங்கறத ரொம்ப பிள்ளைய போட்டு டார்ச்சர் பண்ணி அடிச்சிருக்காரு அடிச்சது முள்ள முட்டை கழுத்து நெரிச்சு பிள்ளைய முட்டை வச்சிருக்காங்க நான் ரொம்ப சீரியஸான நிலைமையில வந்து ஜிஎஸ்ல வந்து சேர்த்துருக்கேன் பணமா இதுவரை எவ்வளவு கொடுத்துருப்பீங்க பணங்களா நிறைய புள்ளட்டு கேட்டாரு புள்ளட்டு எடுத்து கொடுத்தேன் பணங்களா தறி கொடுத்து எல்லாமே பணங்களை கேட்பாங்க பிள்ளைக்கு ரொம்ப புள்ள நல்லா இருக்கிறது எல்லாமே நான் செஞ்சேன் இது மிகப்பெரிய கொடுமையில மிகப்பெரிய கொடுமையா இருக்கு இது என்னன்னு தெரியல இது வந்து பெண்களுக்கு ஒரு சாபத்தேடா என்னன்னு தெரியல இது ரொம்ப இதை வந்து கேட்டு இந்த தமிழக அரசு உடனே கண்டிச்சு எல்லாமே பதிவாளி இது வந்து போலீஸ் பந்தர விட வாங்கி கொடுக்கல ஆனால் கிட்டயெல்லாம் எதுவும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது ஆமா அவன் மூஞ்சிலே நல்ல முடிக்க மாட்டேன் நீங்க முகர கட்டீங்க இவங்க இவன் எதுக்கு உங்கள முறை இது பண்ணிட்டு இருக்கீங்க பத்தி தெரியுறீங்க பட்ட தேவையில்லாம ஆஹ் வந்து கல்யாணம் ஆகல இது அனிதா இதனாலதான் அப்படி இதா இருக்கிறேன்னா இந்த விளக்கணும் கேட்டாங்களா இங்க கேட்டாங்களா இந்த உண்மையில சொல்லணும்னா இந்த விளக்கணும் பேசினதுனாலதான் என் எனக்கு அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சு நான் உத்திக்கிட்டு கிடக்குறேன் இந்த விளக்கணை என்னால இவங்க எல்லாம் இதுக்கெல்லாம் பகுமானமா மகனுக்கு காட்டுறாமா எதுக்கு நீங்க நீதுக்குமா எங்க கல்யாணத்துக்கு என்ன கொடுத்தீங்க நீங்க கேட்க வேண்டியதானே எங்க கல்யாணத்துக்கு ஒரு ஐம்பதாயிரத்த குடுத்து முடிச்சுக்கிட்டீங்க ஆஹ் மகனுக்கு ஆகுன்னா பிள்ளைங்க எல்லாம் ஒண்ணு ஒண்ணுன்னு உங்க மகனுக்கு மாத்திரம் அப்படி கல்யாணம் பண்ணிடுறீங்க அப்படின்னு கேக்கணும் அதெல்லாம் புடிங்கற மாதிரி

பக்கத்துல புதூர் பக்கத்தில் திருப்பதி அப்பன் திருப்பதி அப்பன் திருப்பதி அங்க நான் வந்து சேஷன்ல வந்து இந்த மகளோட மருமையை வந்து அங்கே வேலை பார்க்குறாங்க பிசிஆரு அவர் பேர் பேர் வந்து பூபா அவருடைய அப்பா அவர் இன்ஸ்பெக்டரா இருக்காரு அவர் வந்து செந்தில் குமார் இப்போ எங்கே வேலை பார்க்குறாரு இப்போ வந்து சாத்தூர்ல வேலை பார்க்குறாரு விருதுநகர் சாத்தூர்ல வேலை பார்க்கறாரு அவர் டிராபிக் இன்ஸ்பெக்டரா இருக்காரு பிள்ளையை கட்டி கொடுத்து ஏழு வருஷமா பிள்ளைய வந்து சித்திரவாதப்படுத்தி கொஞ்சம் நஞ்சமில்லை எவ்வளவோ ஆளுக வச்சு பஞ்சாயத்து பண்ணி பேசி சரி வரேன் இன்னைக்கு நேற்று காலையில இருந்து பிள்ளையை வந்து கொடுமையான தாக்கி வரதட்சணையை வாங்கிட்டு வர சொல்லுவேன் இதில் வந்து ரொம்ப ஆதாரப்பூர்வமான ரிக்கார்டிங்கில் பண்ணி ரசித்து எல்லாமே பண்ணியிருக்காங்க இதில் வந்து ரொம்ப பிள்ளை சீரியஸான நிலமையில நான் வந்து இருந்து காப்பாற்றி ஜிஹெச் மதுரை ஹாஸ்பிட்டல் ஜிஹெச்சி சொல்லிட்டு ரொம்ப மோசமான சூழ்நிலை ஐசியில் இருக்காங்க பிள்ளைய வந்து காப்பாற்றி அவளை வந்து பிள்ளை எப்படி அடிச்சு கொடுமை பூரா அவர் பண்ணதை பூராமே அந்த ஆடியோ எடுத்து அவங்க காயுதாப்பனார்களை சிரித்து பேசி ரொம்ப சந்தோஷமான ஒரு சார் இதாக பேசியிருக்காங்க இந்த கொடுமையில் கொஞ்சம் நிஞ்சமில்லை இதே கோயம்புத்தூரில் நடந்த பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பிள்ளைகளாக செத்துக்கிட்டு இருக்கேன் நான் ஒரு கொஞ்ச நேரம் வர தாமதப்படுத்தினாலும் என் பிள்ளை இறந்துருக்கேன் இன்றைக்கி வந்து ஹாஸ்பிட்டல் ஜிஎஸ்எல் சேர்த்துருக்கேன் தமிழக அரசு நல்ல ஒரு தீர்வு காணிச்சு இதுக்கு வந்து சட்டப்படி எல்லாம் நடக்கிறது என் பிள்ளைக்கு நடந்த மாதிரி வித்து எந்த பிள்ளைகளுக்கு நடக்கக்கூடாது இது வந்து ரொம்ப இது லாஸ்டா இருக்க வரதட்சணை கொடுமைங்கிறது பயங்கரமான போய்கிட்டு இருக்கு உங்க பொண்ணு கல்யாணம் பண்ணி இதுவரை எத்தனை கொடுத்தா வரதட்சணை வரதட்சணையாங்கிறது என் பிள்ளைக்கு கணக்கு வழக்கம் இல்லாம நான் கொடுத்துருக்கேன் இதுல வந்து அவர் ஆடியோவில் எல்லாமே வரதட்சணையா கேட்கிறாங்க எல்லாமே எனக்கு அதை கொண்டு இதை கொண்டு கேட்டு பிள்ளைகளை அடிச்சு எனக்கு துன்படுத்தது கொஞ்சம் கொஞ்சம் இல்ல இதே நான் கொஞ்சம் தாமதப்படுத்திருந்தேன் கண்டிப்பா தான் இல்லையே ஒரு துறை எவ்வளவு ரூபாய் இது வரை கொடுத்திருப்பீங்க இல்ல சீர சீரா எவ்வளவு குடுத்துருப்பீங்க நகை எவ்ளோ போட்டுருப்பேன் சொல்லுங்க இருவரிசையில நிறைய முறையில செஞ்சு அறுபது ரூபாய் நகைக்கு மேல இது கணக்கு இல்லாம அவ்வளவு தூரம் திச்சிருக்கேன் இல்ல சும்மா சொல்லுங்க இல்ல நகை எவ்வளவு அறுபது மூணு நகை வரையும் போட்டிருக்கேன் சரி இதுல மேக்கூடி எல்லாமே ஒரு கொடுமையான ஒரு விஷயம் என்னன்னா வயலுக்கு எப்பயோ முடி எடுக்கிறது இப்பயே என்ன கொடுப்பாங்கன்னு கேளுங்கறத ரொம்ப பிள்ளைய போட்டு டார்ச்சர் பண்ணி அடிச்சிருக்காரு அடிச்சது முள்ள முட்டை கழுத்து நெரிச்சு பிள்ளைய முட்டை வச்சிருக்காங்க நான் ரொம்ப சீரியஸான நிலைமையில வந்து ஜிஎச்ல வந்து சேர்த்துருக்கேன் பணமா இதுவரை எவ்வளவு கொடுத்துருப்பீங்க பணங்கள்லாம் நிறைய புள்ளட்டு கேட்டாரு புள்ளட்டு எடுத்து கொடுத்தேன் பணங்கள்லாம் தறி எல்லாமே பணங்களை கேப்பாங்க பிள்ளைக்கு நம்ம புள்ள நல்லா இருக்கிறது எல்லாமே நான் செஞ்சேன் இது மிகப்பெரிய கொடுமையில மிகப்பெரிய கொடுமையா இருக்கு இது என்னென்னு தெரியல இது வந்து பெண்களுக்கு ஒரு சாபக்கேடா கேடா தெரியல இது ரொம்ப இதை வந்து கேட்டு இது தமிழக அரசின் உடனே கண்டித்து இவங்கள மேலே இது எல்லாமே பதிவாகி இது வந்து போலீஸ் தங்கறையெல்லாம் கூட வாங்கி கொடுக்கலாம்